நலந்தானா.
வணக்கம் நேர்களே, நலந்தானா நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த தோல் நோய்கள், தோல் வருத்தம் தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைய தினம் எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய தோல் சிகிச்சை பிரிவினுடைய சிரேஷ்ட பதிவாளரும் வைத்தியருமான ஜனனி தீபன் அவர்கள். அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
உண்மையில் நாங்கள் இந்த பொதுவாக பார்க்கலாம், இந்த தோல் நோய்கள் என்று வருகின்ற பொழுது பல பகுதிகளாக இந்த பல தோல் நோய்கள் இருக்கின்றன. ஆனால் அது ஒரு பகுதி இருக்கின்ற பொழுது, அது ஒரு புறம் இருக்கின்ற பொழுது நாங்கள் பார்க்கலாம், நாட்டில் அண்மைய நாட்களாக இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகரித்திருக்கின்றது. இதனால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த வெப்பத்தின் தாக்கத்தால் தோல் சம்பந்தமான நோய்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள், முகம் கொடுத்திருக்கின்றார்கள், பல அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றார்கள். எனவே நாங்கள் இன்றைய நாளில் அதற்கும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டு நாங்கள் பார்க்கலாம். பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த தோல் நோய்கள் எவ்வாறான தன்மைகளால் ஒரு மனிதனுக்கு இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருகின்றன, அவர்களுடைய சுகாதார பழக்க வழக்கங்கள் அல்லது போனால் வேறு எவ்வாறான பழக்க வழக்கங்கள் ஊடாக இந்த தோல் சம்பந்தமான நோய்கள் வருகின்றன. அதே போன்று இந்த தோல் நோய்களில் பரம்பரையாக வருகின்ற ஏதாவது நோய்கள் இருக்கின்றதா போன்ற விளக்கங்களை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், ஒருவருக்கு தோல் சம்பந்தமான ஒரு நோய் வருகின்ற பொழுது அது எவ்வாறான காரணிகளால் வருகின்றது?
தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது உண்மையில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயிரக்கணக்கான தோல் நோய்கள் உள்ளன. அதை நாங்கள் பெருமளவில் பிரித்து பகுதி பகுதியாக பார்க்கும் பொழுது நீங்கள் சொன்னது போல சில நோய்கள் பரம்பரையாக ஏற்படக்கூடும். சில நோய்கள் வந்து கிருமி தாக்கத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள். கிருமி தாக்கம் என்று சொல்லும் பொழுதும் பாக்டீரியா, ஃபங்கஸ், அதுக்குள்ள வேறு வேறு கிருமிகளால் ஏற்படுத்தப்படக்கூடிய நோய்கள் ஏற்படக்கூடும். கிருமி தாக்கம் அல்லாது அழற்சித்தன்மையுடைய நோய்கள், நீண்ட நாட்பட்ட தோல் நோய்கள் என்ற பகுதிக்குள்ள சில நோய்கள் அடங்கும். சில நோய்கள் சில வயதோட சம்பந்தப்பட்ட நோய்கள், சில வயதில் அதிகமான, ஒரு உதாரணத்துக்கு எடுத்தோம்னா இள வயதினரிடையே அதிகமாக காணப்படும் முகப்பரு, அக்னி என்று சொல்ற சில தோய் நோய்கள். அப்படி நாங்கள் பல்வேறு வகைகளாக அதை பிரித்து நோக்கலாம். ஏராளமான தோல் நோய்கள் உள்ளன. நீங்கள் கூறியது போல இப்போ அண்மை காலமாக நாங்கள் இந்த காலகட்டத்தில் பேச வேண்டிய தோல் நோய்கள், அதாவது அதிகரித்த வெப்பம், சூரிய வெயில் காரணமாக ஏற்படும் நோய்களை பொதுவாக பார்த்தோம் என்று சொன்னால் எந்த வயதினரையும் இதை பாதிக்கலாம். அதிலும் அதிகமாக கூடுதலாக பகல் வேளையில், அதிக வெயில் உள்ள வேளையில் வெளியில் வேலை சென்று வேலை செய்பவர்களோ வெளியில் திரிபவர்கள் அதிகமான தாக்கத்துக்கு உள்ளாக கூடும்.
இதை நாங்கள் எடுத்து நோக்கேக்குள்ள பிரதானமாக ரெண்டா பிரித்து பார்க்கலாம். ஒன்று, இந்த சூரிய வெளிச்சம் அதிகமாக, சூரிய வெயில் அதிகமாக தோலில் நேரடியாக படக்கூடிய போது ஏற்படும் பாதிப்புகள், அல்லது ஏற்கனவே தோல் நோயுடைய ஒருவருடைய நோயில் அந்த சூரிய வெளிச்சம் அல்லது வெப்பம் எவ்வாறான செல்வாக்கை செலுத்தும் என்பது பற்றி. அதுல முதலாவதா நாங்க பார்க்க எந்த ஒரு நபராக இருக்கட்டும், ஏற்கனவே ஒரு தோல் பிரச்சனை இல்லாத ஒரு சாதாரண ஒரு நபருக்கு இந்த அதிகமான சூரிய வெயிலோ வெப்பமோ எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். ஒன்று, நாங்க பொதுவாக கதைக்கிற வியர்க்குரு என்று சொல்லுவோம், வியர்வை பரு என்று சொல்றது, அதாவது ஸ்வெட் ரேஷ், மெடிக்கல் டேர்ம்ஸ்ல நாங்க அதை மிலியேரியா என்று சொல்லுவோம். இது வந்து இந்த வெப்ப காலத்துல எல்லாருக்குமே தெரியும் வியர்வை அதிகம். அந்த அதிகரித்த வியர்வை காரணமாக அந்த வியர்வை சுரப்பிகளின் துவாரத்தில் வியர்வை தேங்கும் பொழுது ஏற்படும் ஒரு தோல் மாற்றமே நாங்கள் வியர்ப்பரு என்று சொல்கிறோம், அதாவது மிலியேரியா என்று சொல்லி. இது அதிகமா வந்து குழந்தைகளை பாதிக்குமே என்று சொன்னா அவர்களுடைய வியர்வை சுரப்பி வந்து முதிர்வடையாத தன்மை காரணமாக வயது வந்தவர்களுடன் ஒப்பிடும் பொழுது இவர்களை பாதிப்பது அது அதிகம். அப்ப இதை வாரதால இந்த வியர்வை குரு வியர்க்குரு இல்லை நாங்க மிலியேரியான்னு சொல்றது அதிகமா வாரதால என்ன பிரச்சனை வரலாம்னா, ஒன்று கூடுதலா அவைக்கு விரைக்குள்ள வந்து தோல்ல வந்து அழற்சி தன்மை அல்லது ஒரு கடிக்கிற எரிச்சல் தன்மை போன்றவை ஏற்படலாம். அதுக்கு மேலதிகமாக அது தொடர்ந்து தீவிரமடைஞ்சு கொண்டு போய்க்க அதுல வந்து அடுத்ததா வந்து கிருமி தாக்கம் ஏற்படலாம். பாக்டீரியா போன்ற கிருமிகள் வந்து அதுல பெருகேக்கல அதால வந்து செகண்டரி இன்ஃபெக்ஷன் என்று சொல்லி சொல்லுவோம். பெரிபொரைட்டிஸ் அல்லது ஃபொலிகுலைட்டிஸ் என்று சொல்லி மெடிக்கல் டேர்ம்ஸ்ல சொல்றது. அப்படி அடுத்த வந்து கிருமி தொற்று ஏற்படலாம். இது வந்து பொதுவாக யாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த மிலியேரியான்னு சொல்லி சொல்றது. அடுத்த ரெண்டாவது பிரச்சனை வந்து நேரடியா நாங்க வெளியில போகேக்குள்ள சூரிய வெளிச்சம் அதிக அளவுல தோல்ல படைக்குள்ள வார பிரச்சனை அண்டைக்குள்ள எங்களோட தோல்ல வந்து நேரடியா அதிகமா படைக்குள்ள தோல்ல வந்து ஒரு எரிச்சல் தன்மையை ஏற்படுத்தலாம். தோல் சிவந்து வீக்கமடைந்து அல்லது ஒரு சொரிச்சலுடன் கூடிய ஒரு அழற்சி தன்மையை ஏற்படுத்தலாம். அதிக தீவிரமான ஒரு வெயில் படும் இடத்து, உதாரணமா அந்த கூட பீச் அதுகளுக்கு போறவைக்கு வந்து சன்பேர்ன் என்று சொல்றது, அதாவது பேர்ன் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு நெருப்பால் ஏற்படக்கூடிய தோல்ல வரக்கூடிய தன்மை அளவுக்கு தீவிரமான தன்மை ஏற்ப தன்மையையும் இது ஏற்படுத்தலாம். அது நபருக்கு நபர் வித்தியாசப்படலாம். பொதுவா நாங்கள் இந்த வெக்க காலத்தால வார இந்த பிரச்சனைகளை வந்து எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்று பார்த்தா, முதலாவது வந்து நாங்கள் ஏழுமான வரைக்கும் வியர்வையை வந்து உடம்புல இருந்து ஆவியாகிற தன்மையை அதிகரிக்க வேண்டும். என்றது எங்களோட தோலுக்கு மேல அந்த வியர்வை தேங்கி நிற்காது. அப்ப எங்களுக்கு அந்த ஸ்வெட் ரேஷ் என்று சொல்றது வர்றதை வந்து நாங்கள் குறைக்கலாம். அப்ப அதுல ஒன்று வந்து ஏழுமான வரைக்கும் நாங்கள் பருத்தியாலான ஆடைகள், தளர்வான ஆடைகளை அணிய வேண்டும். இந்த வெப்ப காலத்துல இறுக்கமான ஆடைகள், நைலோன் ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். அதிலும் பிரதானமாக குழந்தைகளுக்கு நாங்கள் அவைகளை சுத்துறது, கம்பளி துணிகளால சுத்துறது, அதுகளை வந்து தவிர்க்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து பொதுவாகவே குழந்தைகளுக்கு வந்து இந்த க்ரீம், லோஷன்ஸ் அதுகளை வந்து குளிக்க வார்த்த உடனே சாதாரணமா பூசுற பழக்கம் இருக்குது. அப்ப அந்த மாய்ஸ்சரைசர்ஸோ இந்த லோஷன்ஸ், க்ரீம் அதுகள் வந்து பூசுவதை வந்து இப்ப சில வேளைகள்ல சில விசேட தேவைகளுக்கு வைத்தியர் பரிந்துரைத்தாலே ஒழிய மற்ற காரணங்களுக்காக சாதாரணமாகவே பூசுவதை வழக்கமாக கொண்டவர்கள் இச்சந்தர்ப்பத்தில் இதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் நாங்கள் கிரீமோ லோஷனோ பூசும் பொழுது வியர்வை சுரப்பிகளை அதை அடைப்பதன் காரணமாக ஸ்வெட் ரேஷ் வந்து இன்னும் கூட வர்றதுக்கான சான்சஸ் வந்து கூட, சாத்தியங்கள் அதிகம்.
நீங்கள் இப்போ குறிப்பிட்டது போன்ற அந்த பொதுவாக சிறுவர்களுக்கு, பெரியவர்களும் பார்க்க சிறுவர்களுக்கு இந்த வியர்க்குரு வருவதாக இருக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் கூறுகின்றீர்கள் அதற்கு கிரீம் அல்லது வேறு ஏதாவது ஒரு பூசுவதை தவிர்க்க வேண்டும் என்று. அது சிலருக்கு, குழந்தைகளுக்கு அது ஒரு எரிச்சலாக இருக்கும். அவர்கள் அதனை சொரிந்து கொண்டிருப்பார்கள். எனவே அதற்கு அவர்கள் என்ன செய்யலாம்?
வியர்வை குருவ வேர்க்குருவால வந்த எரிச்சல் இந்த ஸ்வெட் ரேஷ் என்று நாங்கள் சொல்கிற வந்தது வந்து அதிகமாக வரைக்குள்ள அவருக்கு அவைகளுக்கு அது குணங்குறியை ஏற்படுத்தும்.
வியர்க்குரு. ம்
இப்போ ஆரம்ப கட்டத்தில் இந்த குணங்குறி இல்லாமல் இருந்தாலும் அதிகமாக வரும்போது சொரிச்சல் தன்மை, எரிவுத்தன்மை, அல்ல குழந்தைகள் என்ன சினந்து கொண்டிருப்பேன் அதுகள் ஏற்படும். அப்போ உண்மையாக மிகவும் பிரியோசனமான வழி வந்து அதை தவிர்க்கிறது. அப்போ அதுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஆடைகள் தளர்வாணிகிறது, க்ரீம்ஸ் அவாய்ட் பண்ணுறது. அடுத்த முக்கியமான விஷயம் வந்து ரெண்டு அல்லது மூன்று தடவை, ஈவன் அதுக்கு அதிகமான தடவைகள் என்றால் கூட பரவாயில்லை, குளித்தல் அல்லது மேற்கழுவுதல். அதாவது அதிகமான நேரம் த குளிர்ந்த தண்ணீர் எங்களுடைய உடம்பில் தொடுகையில் இருக்கக்கூடியவாறு பொடி வாஷ் எடுக்கணும். இப்போ சும்மா ஒரு ஷோ டக்காண்டு போய் அள்ளி ஊற்றி போட்டு வர்றது இல்லை. ஸ்கின்னில் இருக்கிற அந்த டெம்பரேச்சர் வெப்பநிலை குறைஞ்சு வியர்வை சுரப்பிகள் அந்த அடைபடுற தன்மை எடுபடும் அளவுக்கு குளிக்க வேண்டும். அப்போ இதுகள் வந்து இதுகளை தவிர்த்து கொள்றதுக்கான வழிமுறைகள் அதுதான் மிகச்சிறந்ததும் கூட. அதை தாண்டி வேர்க்குரு அல்லது ஸ்வெட் ரேஷ் என்று சொல்றது வந்து அவைக்கு ஒரு குணங்குறிகளை ஏற்படுத்தியமாக இருந்தால் உண்மையின்படி முறையான வைத்திய ஆலோசனை ஒன்றை பெற்றுத்தான் அவர்கள் அதுக்கு மருந்து பாவிக்க வேண்டும். நேரடியாக உங்களுக்கு இப்ப வைத்தியருடைய பரிந்துரை இல்லாமல் மருந்தகங்களில் நேர போய் வாங்கி பாவிக்கும் மருந்துகள் சில சில மருந்துகள் வந்து ஆக சிறு பிள்ளைகளுக்கு ரெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து உகந்தது அல்ல. அப்ப நாங்கள் வை வைத்திய பரிந்துரை இல்லாம அதுகளை வேண்டி பாவிப்போமானா அதுகண்ட பக்க விளைவுகள் ஏற்படக்கூடும். அப்ப கூடுதலான இப்போ குணங்குறிகளை ஏற்படுத்தும் அளவுக்கு இந்த ஸ்வெட் ரேஷ் வெறுமா இருந்தால் அதுக்கு மருந்துகள் இருக்கு. ஆனா அது ஒரு பொருத்தமான வைத்தியரின் ஆலோசனையோட தான் பாவிக்க வேணும். நீங்கள் உங்களுக்கு கிட்ட இருக்கிற தோல் சிகிச்சை நிலையம், அரசாங்க வைத்தியசாலைகளில் தோல் சிகிச்சை நிலையத்தையோ அல்லது ஒரு தோல் வைத்திய நிபுணரையோ நாடி அதற்குரிய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள முடியும்.
சரி, பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட ஒரு விடயம், அதாவது இந்த தற்போதைய இந்த வெப்பமான இந்த காலநிலையில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த வெயிலினுடைய தாக்கத்தால் பாதிக்கப்படுகின்றனர். ஆனால் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், நீங்கள் குறிப்பிட்டது போன்று உரிய மருத்துவர்களினுடைய ஆலோசனை இல்லாமல் சிலர் ஆண்களாக இருந்தால் என்ன, பெண்களாக இருந்தால் என்ன, சூரியனினுடைய வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக சில கிரீம் வகைகளை பூசி செல்கின்றார்கள். இது அவர்களுக்கு எவ்வாறான சாதகமான தன்மையை ஏற்படுத்துமா அல்லது பாதகமான தன்மையை ஏற்படுத்துமா?
உண்மையில் ஒரு சிறந்த தோல் பராமரிப்பு அல்லது ஸ்கின் கேர் ரூட்டீன் என்று சொல்லுவோம். ஒரு ச எங்களுடைய தோலுடைய இயற்கையான நிறம்தான், அதாவது ஒரு சாதாரணமான ஆரோக்கியமான தோல் தான் ஒவ்வொருவருக்கும் தேவை. அது வெண்மையான தோல் என்று அல்ல. அந்த ஆரோக்கியமான தோலை நாங்கள் தொடர்ந்து பராமரிப்பு பராமரித்து கொண்டு செல்வதற்கு சில சில ஒரு நாங்கள் வழமையாக பாவித்து கொள்ளும் இதுகளுக்கு, அதாவது ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் என்று சொல்லி சொல்றது, தோலை உலர்வுத்தன்மை இல்லாமல் ஈரப்பதனாக வச்சிருக்கிறதுக்காக நாங்கள் பூசுகிற க்ரீம்ஸ். அதற்கு மேலதிகமாக நாங்கள் வெளியில செல்லும் பொழுது சூரியனுடைய அந்த கதிர்களிலிருந்து தோலில் ஏற்படும் தாக்கத்தை தவிர்ப்பதற்கு அல்லது அந்த தாக்கத்திலிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக நாங்கள் பயன்படுத்தும் முகப்பூச்சுக்களோ அல்லது க்ரீம் என்று சொல்லி சொல்லுவோம். அதைத்தான் நாங்கள் சன்ஸ்கிரீன் என்று சொல்லி சொல்கிறோம் நாங்கள். அப்போ அடிப்படையாக இவ்வாறானவை வந்து தோலுக்கு பாதுகாப்பானவை. அப்போ நான் வெளியில சொல் போகக்குள்ள சன்ஸ்கிரீன் ஒன்றை பாவிக்க போகிறோம் என்று சொல்லி சொன்னால் அதை பாவிக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. ஒரு பொருத்தமான சன்ஸ்கிரீனை எவ்வாறு நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்பதற்கும் சில காரணிகள் உள்ளது. அதை பற்றி பார்ப்போம். இப்போ வெளியில நாங்கள் வெயிலுக்குள்ள வெளிக்கிட போகிறோம்னு சொல்லி சொன்னால் உண்மையாக வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிடங்களுக்கு முன்னர் நாங்கள் அந்த சன்ஸ்கிரீனை எங்களுடைய தோல் வெயிலுக்கு வெளிக்காட்டப்படக்கூடிய பகுதிகளை அனைத்துக்கும் பூச வேண்டும். பூசி வெளியில நாங்கள் தொடர்ந்து வெயிலுக்குள்ள இருக்கைக்குள்ள ஒவ்வொரு மூன்றிலிருந்து நான்கு மணத்தியாலங்களுக்கு ஒரு முறை திருப்பி மீண்டும் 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 நாங்கள் அதை பூச வேண்டும். ஏன்னா அது அதோடைய விளைவு வந்து ஒரு மூன்றிலிருந்து நாலு மணித்தியாலத்துக்கு தான் இருக்க போகுது தோலில். இந்த சன்ஸ்கிரீன் ஒன்றை நாங்கள் எப்படி எங்களுடைய தோலுக்கு நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால், முதலாவதாக வந்து சூரிய ஒளியின் அந்த கதிரில் வந்து ரெண்டு விதமான கதிர் இருக்குது, யூவிஏ யூவிபி என்று சொல்லி. அந்த ரெண்டு கதிருமே தோலில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தலாம். அப்போ ஒரு சன்ஸ்கிரீனை வந்து ஒரு உகந்ததான சன்ஸ்கிரீனை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த சன்ஸ்கிரீன் இந்த ரெண்டு கதிரில இருந்தும் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும். அப்போ நாங்கள் அதை தெரிவு செய்யும் போது அதை நாங்கள் எப்பயுமே பரிசோதித்து தான் வாங்க வேண்டும். யூவிஏ அண்ட் யூவிபியில் இருந்து, அதாவது ப்ரோட் ஸ்பெக்ட்ரம் சன்ஸ்கிரீன் என்று சொல்லி போட்டிருப்போம். அப்போ அதை செலக்ட் பண்ணோம். ரெண்டாவது விஷயம் வந்து எஸ்பிஎஃப் என்று சொல்றது, சன் ப்ரொடெக்டிங் ஃபேக்டர். அது வந்து குறைந்தது முப்பதை விட அதிகமாக இருக்க வேண்டும் ஒரு சன்ஸ்கிரீன் தெரிவு செய்யும் போது. அதாவது சன் பேர்ன் என்று சொல்லி நான் சொன்னேன், தோலை எரிக்கிற தன்மை இவ்வளத்துக்கு அந்த சன்ஸ்கிரீனுக்கு பாதுகாப்பு, அந்த சன்ஸ்கிரீன் எங்களுக்கு பாதுகாப்பு தருமென்றதை நாங்கள் அந்த ஃபேக்டரில் தான் தீர்மானிக்க போகிறோம். அப்போ முப்பதை விட அதிகமாக இருக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், சில சன்ஸ்கிரீன் வந்து தண்ணி பட்டவுடன் அல்லது வேர்வை பட்டவுடன் இல்லாமல் போயிடும் கரைந்து. இப்போ வாட்டர் ரெசிஸ்டண்டான அந்த தண்ணியோ வியர்வைக்கோ இல்லாமல் போகாமல் இருக்கக்கூடிய ஒரு சன்ஸ்கிரீனை வந்து தெரிவு செய்யணும். அதுலேயும் வந்து விசேடமாக வந்து நீச்சல் அதுகளுக்கு போகும்போது அதிகமாக வெயிலில் வந்து அவை இருக்க வேண்டிய வரைக்கும் அவை பாவிக்கும் போது இந்த வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஒன்றை தெரிவு செய்ய வேண்டியது இன்றியமையாதது. நோ இப்போ சாதாரணமாக வெளியில போகிற ஒரு ஆள் வந்து கட்டாயம் தோலுக்கு பாவிக்க வேண்டும் என்று ஆரோக்கியமான ஒரு தோலை வச்சிருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சன்ஸ்கிரீன் மட்டுமே போதுமானது. ஆனால் இன்றைய நாட்களில் இந்த நாட்டில் பெருமளவில் பேசப்படுகின்ற ஒரு பிரச்சனை இந்த முகத்தை வெள்ளையாக்கும் பூச்சுக்கள் அல்லது கிரீம்கள், ஒயிட்னிங் கிரீம்ஸ் என்று சொல்லுவோம். இதுல அநேகமான ஒயிட்னிங் கிரீம்ஸ் வந்து உண்மையாக அப்ரூவல் இல்லாமல், அதாவது பெர்மிஷன் இல்லாமல் தான் மார்க்கெட்டில் விற்பனைக்கு நிறைய இருக்குது. அதில் வந்து ஆபத்தான சில உள்சேர்க்கைகள் இருக்குது. அதில் ஒன்று வந்து மேர்க்யூரி, பாதரசம் என்று சொல்லுவோம். அடுத்தது வந்து ஹைட்ரோகுயினோன் என்று சொல்லி சொல்கிற முகத்தை வெள்ளையாக்குற ஒரு பதார்த்தம்.
அடுத்தது மூன்றாவது வந்து ஸ்டீராய்டு என்று சொல்லி சொல்றோம். அதுவும் வந்து நீண்ட நாளுக்கு தோலுக்கு உகந்ததல்லாத ஒரு மருந்து. இந்த மூன்றும் அதிக அளவில், அதாவது நீங்கள் இவ்வளவுதான் பாவிக்கலாம் என்று சொல்லி வரையறுக்கப்பட்ட அளவை தவிர மிக அதிக அளவில் அந்த கிரீம்ஸ்ல வந்து உள்சே உள்ளுக்கு சேர்க்கப்பட்டிருக்குது. அப்ப அதுகளை வந்து நீண்ட நாளுக்கு பாவித்து கொண்டு போகல இந்த ஹைட்ரோகுயினோன் எல்லாம் வந்து நாலு வீதத்துக்கு அதிகமா வந்து நீண்ட காலத்துக்கு பாவிக்க அது வந்து எதிர்ப்பா எதிர்ப்பாலான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். இப்ப நாங்கள் முகத்தை வெள்ளையாக்கணும்னு சொல்லி அந்த கிரீமை பூசுவோம், ஆனா நீண்ட நாள்ல அது வந்து முகத்தை இன்னும் கருமையாக மாற்றும். ஸ்டீராய்டு கிரீம் வந்து முகத்துல பிம்பிள்ஸ் வரும், முகத்தின் நிறத்தை ஒரு இடத்துல கருப்பு ஒரு இடத்துல வெள்ளை திட்டுக்களை ஏற்படுத்தும், வேற தழும்புகளை ஏற்படுத்தும், கீழே இருக்கிற குருதி குழாய்கள் எல்லாம் தோலுக்குள்ளால வெளியில தெரிய வலிக்கிடும். அப்படி பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். அப்ப அதுல உள்ள உள்சேர்க்கைகள் என்னென்ன இருக்குன்றதை பற்றியான அதை பற்றிய அறிவுகள் அநேகமானோருக்கு இருப்பதில்லை. எல்லோருடைய இதுவும் தங்களுடைய தோல் வெள்ளையாக இருக்க வேண்டும் என்பது. அதால அந்த உள்சேர்க்கைகள் என்ன இருக்குன்றதை பார்க்காம வேண்டி பாவிக்கிறது. அதை விட அநேகமான இந்த ஒயிட்னிங் கிரீம்ஸை பாவிச்சுட்டு வெளியில போகக்குள்ள அதுல இருக்கிற அந்த கெமிக்கல்ஸ், அதாவது அந்த ரசாயன சேர்க்கைகள் வந்து இந்த சூரிய கதிர்களோட வந்து சேர்ந்து தாக்கம் புரியக்குள்ளையும் தோல்ல வந்து டெர்மடைட்டிஸ் என்று சொல்ற சில அழற்சி தன்மையை ஏற்படுத்தும். அப்ப அதால அப்படியான ஒரு முறையான ஒரு வைத்தியர் பரிந்துரை அல்லாத கிரீம்களையோ முகப்பூச்சுக்களையோ தவிர்ப்பது இயலுமானவரை நல்லது, ஆரோக்கியமான தோலை மேம்படுத்துவதற்கு.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த தோல் நோய்கள் தொடர்பான விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற டாக்டர் ஜனனி தீபன், இதற்கு முன்னர் அதாவது இந்த தோல் நோய்கள் எவ்வாறு ஏற்படுகின்றது, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த தோல் நோயினால் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றார்கள் போன்ற விடயங்களை பகிர்ந்திருந்தார். குறிப்பாக முக்கியமான ஒரு விடயத்தை கூறியிருந்தார். ஒருவர் ஒரு தோல் நோய் ஒருவர் முகப்பூச்சாக இருந்தாலும் சரி, வேறு இந்த சூரிய கதிர்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இருந்தாலும் சரி, உரிய மருத்துவரினுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளாது எந்த வகையான கிரீம்களையோ அல்லது அது சார்ந்த பொருட்களையோ பயன்படுத்தக்கூடாது என்று கூறியிருந்தார். சார் டாக்டர், இதற்கு முன்னர் நீங்கள் பல கருத்துக்களை கூறியிருக்கின்றீர்கள். ஆனால் நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த பொதுவாகவே பார்க்கலாம், அதாவது இந்த தலைக்கு எண்ணெய் வைப்பார்கள். எண்ணெய் வைத்து விட்டு சிலர் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு உடம்பு முழுக்க அந்த எண்ணெயை பூசிட்டு வெயில் தடுக்க வெயிலில் படுக்க வைப்பார்கள். ஆனால் அது ஒவ்வொரு பாரம்பரியமாக இருக்கின்ற பொழுதும் தற்போதைய இந்த காலகட்டத்தில் தலைக்கு எண்ணெய் வைத்துவிட்டு வெளியில் செல்வது நல்லதா அல்லது அதால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படக்கூடியமா? அது போன்ற பொதுவாக ஒரு விளக்கம் தேவைப்படுகின்றது.
உண்மையில் தலைக்கோ அல்லது உடலில் தோலுக்கோ எண்ணெய் பூசுவது அல்லது எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது பற்றி மருத்துவ ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்ட அனுகூலங்கள் எதுவும் இல்லை. ஆனால் எதிர்மாறாக அவற்றால் ஏற்படும் சில பக்க விளைவுகள் உண்டு. பொதுவாக அதிலும் விசேடமாக வெப்ப காலத்தில் இவ்வாறான எண்ணெய்களை தேய்த்துவிட்டு பொதுவாக சில மணித்தியாலங்களோ சில நிமிடங்கள் அப்படியே வைத்து பிறகுதான் குளிக்க வைப்பார்கள் குழந்தைகளாகட்டும் சரி. ஏற்கனவே நான் கூறியது போல அந்த மாய்ஸ்சரைசிங் கிரீம்ஸ் அல்லது லோஷன்ஸ் பூசும் பொழுது எவ்வாறு அந்த வியர்வை சுரப்பிகள் அடைபட்டு வியர்வை உடம்பில் தேங்கும் தன்மை அதிகரிக்கிறதோ அதே மாதிரியான விளைவு தான் எண்ணெய் பூசும் போது ஏற்பட போகிறது. அதாவது வேர்வை உடம்பை விட்டு ஆவியாவுதல் வந்து தடைப்படும். எனவே அந்த இடத்துல வந்து வியர்க்குரு அல்ல முதலே சொன்ன மாதிரி ஸ்வெட் ரேஷ் என்ற இது வந்து வர்றதுக்கான சாத்தியங்கள் வந்து கூட. அதால இயலுமான வரைக்கும் இந்த வெப்ப காலத்திலேயாவது இயலுமான வரை எண்ணெய் தேய்ப்பு குளிப்பதையோ அல்லது எண்ணெய் பூசுவதையோ தவிர்ப்பது நல்லது. இதை விட அதிகமாக முகங்களுக்கு பூசும்போது சில பேருக்கு முகத்துல பிம்பிள்ஸ் அல்லது அக்னி என்று சொல்லுவோம், அது வர்ற தன்மை வந்து அதிகமாக காணப்படும். அதுலேயும் வந்து இதே மாதிரியாக, அதாவது அந்த நெய் சுரப்பிகள் வந்து அடைக்கப்படுறதால அவைக்கு வந்து பிம்பிள்ஸ் அல்லது அக்னி என்று சொல்ற டிசீஸ் வந்து கூட வரப்போகுது. தலையிலையும் வந்து இதன்னைக்கு சில பேருக்கு அது ஒத்து வந்தாலும் சில பேருக்கு வந்து தலையில நாங்க சொடுகண்டு சொல்லி சொல்லுவோம், அதோட சேர்ந்து வர அழற்சி தன்மை வந்து இந்த எண்ணெய் பூசுறதால இன்னும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சிலருக்கு சில வகையான எண்ணெய்களை பூசைக்குள்ள முகத்துல வந்து நீண்ட கால அடிப்படையில வந்து கருமை நிறமான திட்டுகள் ஏற்படுது. நாங்கள் லைக்கன் பிளேனஸ் பிக்மெண்டோசஸ் என்று சொல்ற ஒரு கண்டிஷன், அது வந்து ஆயில் அப்ளிகேஷனோட வந்து அதோட சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி சில ஆய்வுகள்ல வந்து நிரூபிச்சிருக்கணும். என்றபடியால இயலுமான வரைக்கும் அதை தவிர்த்துக் கொள்வது நல்லது.
பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த மக்களில் பல்வேறு, அதாவது நாளாந்தம் வெயிலில் நின்று வேலை பார்ப்பவர்கள் இருக்கின்றார்கள், அலுவலகத்திலிருந்து வேலை பார்ப்பவர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் இதற்கு முன்னர் ஒரு கூறியபடியும், அதாவது இந்த சூரிய க கதிர்களிலிருந்து சருமத்தை பாதுகாப்பதற்காக அவர்கள் அந்த பூசுகின்ற அந்த கிரீம் நான்கு மணித்தியாலங்களுக்கு ஒரு கால் அதனை வந்து அவர்கள் மாற்றி பூச வேண்டும். நான் கேட்கின்றேன், இது பொதுவாக ஒரு விளக்கத்துக்கு கேட்கின்றேன். இந்த நான்கு மணித்தியாலங்களின் பின்னர் அவர்கள் முழுவதுமாக அந்த கிரீமை கழுவி விட்டு பூச வேண்டுமா அல்லது அதற்கு மேல் பூசலாமா?
அதற்கு மேல் பூசலாம். உண்மையில் வந்து அந்த அந்த கிரீம் அந்த பூசிய கிரீமினுடைய விளைவு அந்த மூன்றிலிருந்து நான்கு மணித்தியாலங்களுக்கு அப்பால் இல்லாமல் போய்விடும் என்பதுதான் அந்த கிரீம் அவர்கள் உற்பத்தியாளர்கள் தெரிவிப்பது. அப்ப நாங்கள் அதை அதுக்கு அந்த டைமுக்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து வெயில்ல நிக்க போறோம் என்று சொல்லி சொன்னா அதற்கு மேல திருப்பி நாங்கள் பூசிக்கொள்வதுதான் உகந்தது. அது என் அட்வைஸ் வந்து அதுதான்.
சரி, பொதுவாக பார்க்கலாம். நான் ஆரம்பத்தில் கேட்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். பொதுவாக இந்த நாளாந்த பணிபுரிவர்களில் பல்வேறு தரப்பினர் இருக்கின்றார்கள். பொதுவாக நாளாந்தம் வெயிலில், அதாவது எட்டு மணித்தியாலமோ ஆறு மணித்தியாலமோ வெயிலில் பணிபுரிவர்களும் இருக்கின்றார்கள். கட்டட தொழிலாளியாக இருந்தால் என்ன, சாதாரணமாக விவசாயம் செய்பவர்களாக இருந்தால் என்ன. எனவே இந்த இந்த வெயில் காலத்தில் அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தங்களுடைய தோல் நோய் சம்பந்தமான நோய்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், எல்லா எல்லோரிடமும் அந்த சூரிய கதிர்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக கிரீம் பூசுவதற்கான வசதிகள் இருக்காது. எனவே இவ்வாறு நாளாந்தம் பணிபுரிபவர்கள், வெயிலில் நின்று நாளாந்தம் பணிபுரிபவர்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்?
உண்மையில் சூரிய நேரடி சூரிய வெளிச்சத்திலிருந்து தோலை பாதுகாப்பதற்கு நாங்கள் அறிவுரை கூறும் பொழுது ஏ இயலுமானவரை பத்து மணியிலிருந்து நான்கு மணி வரைப்பட்ட க காலப்பகுதியில் வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு கூறுவோம். ஆனால் எல்லாருக்கும் அது பொருத்தமாமையாது. நீங்கள் சொன்ன மாதிரி அதே தொழிலாக கொண்டவர்களுக்கு அது இயலாத காரியம். இயலுமான வரைக்கும் அவர்கள் வேலை செய்யும் போது ஒரு நிழலான பகுதியை நாடி அதன் கீழ் வேலை செய்ய பொருத்தமானதாக இருக்குமா இருந்தால் அவ்வாறான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. அவ்வாறும் ஏற்படாம அவ்வாறும் ஏற்படுத்தி கொள்ள முடியாத விடத்து நாங்கள் கூறுவது உங்களோட நேரடி சூரிய ஒளி படக்கூடிய தோல் பகுதிகளை மூடுமாறு ஆடை அணியுமாறு. இப்போ ஷர்ட் போடைக்குள்ள ஒரு ஃபுல் ஸ்லீவ் முழுக்கை மூடியமாறான ஒரு ஷர்ட், அல்லது இப்போ தோல் பகுதிகள் வெளியில தெரியாத ஃபுல்லாக கவர் பண்ணின ஒரு உடுப்பு, அது வேர்வைக்கு சிலவுல பொருத்தமானதாக அமையாட்டியும் பருத்தியான ஒரு தளர்வான ஆடைகள் உங்களோட தோல் பகுதிகள் மூடி கவர் பண்ணி இருக்கக்கூடியவாறு அணியலாம். அடுத்தது குடை, வெளியில போயக்குள்ள பெரிய குடை ஒன்று எடுத்துட்டு போக சொல்றது, அல்லது குடை வச்சு கொண்டு வேலை செய்ய கஷ்டம்னு சொல்லி சொன்னா கரையில் அகன்ற இது உள்ள தொப்பி, ஓலை தொப்பி என்று சொல்லி சொல்லுவோம், ஒயிட் பிரிம் கேப் போட சொல்லி சொல்றது. அப்ப அப்படியான வழிமுறைகளை தன்னும் பின்பற்ற முடியுமானால் பின்பற்றுவது நல்லது.
சரி, இந்த தற்போதைய இந்த வெக்க வெப்பமான இந்த காலகட்டத்தில் நாங்கள் இந்த தோல் சார்ந்த நோய்கள் தொடர்பாக கதைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது பொதுவாக பார்க்கலாம் இந்த அம்மை நோய், கொப்பளிப்பான் என்று சொல்வார்கள். எனவே அவ்வாறான நோய்களினுடைய தாக்கம் நம்முடைய வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் எவ்வாறு இனிவரும் காலங்களில் அதனுடைய தாக்கம் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
இந்த தொற்று தொற்று நோய்களுக்கும் வெப்ப காலத்துக்குமான பரவும் வீதம் அதிகம் என்று கூறுவதற்கு நேரடி சம்பந்தம் எதுவும் இல்லை. இது ஒரு தொற்று நோய், அதாவது ஒருவருக்கு ஏற்பட்டால் அந்த வீட்டில் அல்லது அவரோடு சேர்ந்து பழகும் மற்றவர்களுக்கு தொற்றக்கூடிய வாய்ப்பு அதிகம். அது சன நெருக்கமான இடங்களில் இன்னும் அதிகம். அதை தவிர வெப்ப காலத்தில் இது வெப்ப காலத்தில் தான் இது விசேடமாக பரவுகின்றது என்று கூறுவதற்கு வலிதான காரணங்கள் இல்லை.
சரி, அடுத்து நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக இந்த தோல் தோல் நோய்கள் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் தற்போது இந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்ற தோல் நோய் தொடர்பாக பார்த்திருக்கிறோம். தோல் நோய்களில் பரம்பரை பரம்பரையாக வருகின்ற தோல் நோய்கள் இருக்கின்றதா?
சில நோய்கள் பரம்பரை பரம்பரையான பரம்பரையாக அவருடைய பரம்பரையில் அந்த தோல் நோய் இருக்குமாக இருந்தால் அடுத்தடுத்து வரும் பரம்பரையினருக்கு அந்த தோல் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். சில நோய்கள் கட்டாயம் ஏற்பட்டே ஆகும் என்று சொல்றதுக்கு ஏற்படலாம். சில நோய்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் ஏற்படலாம் என்று கூறலாம். சில வேளையில பரம்பரையில இருந்தாலும் அடுத்த பரம்பரைக்கு அது கடத்தப்படாமலும் போகலாம். அது எண்ணுக்கணக்கற்ற நோய்கள் உள்ளன, அதை பற்றி கதைப்பதற்கு இப்ப நேரம் போதாது. ஆஹ் சில நோய்கள் பரம்பரையாக கடத்தப்பட வரும்போது சிறு குழந்தைகள் பிறந்த உடனேயே வெளிப்படலாம். சிலது ஒரு கொஞ்ச காலம் போக குழந்தை பிள்ளைகளாக இருக்க வெளிப்படும். சில நோய்கள் பரம்பரை காரணிகள் வந்து ஆதிக்கம் செலுத்தினாலும் அவர்கள் வயது வந்தவர்களானால் பிறகுதான் அந்த நோய்கள் வெளிப்படக்கூடும். அப்போ அது நிறைய நோய்கள் உள்ளது அவ்வாறு.
சரி, நாங்கள் சிறுவர்களை பார்க்கின்ற பொழுது பலர் கூறுவார்கள், சிறுவர்களை மண் விளையாட அவர்கள் முற்படுகின்ற பொழுது மண்ணுக்குள் இறங்கக்கூடாது, வருத்தம் பெறும், சொறியும், கடிக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் சிறுவர்களை மணல் விளையாட விடுவது சரியா தவறா? அதனால் அவர்களுக்கு தோல் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
ஒரு கருதுகோள் ஒன்று கூறுவார்கள், ஆக மிக குறைந்த அளவு வயசில் எவ்வளவுக்கு எவ்வளவு அலர்ஜி, அதாவது அலர்ஜி தன்மைகள், கிருமி தொற்றுகள் வந்து மாறுகின்றதோ பிற் பிற் அவர்கள் வளர்ந்து கொண்டு போகும் பொழுது அந்த அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோய்களுக்கான ஏற்படுவதற்கான வாய்ப்பு வீதம் குறைவு என்று சொல்லி. இப்ப மண் விளையாடுறன்ற விளையாடும் போது தோல்ல பிரச்சனை வாரண்ட எல்லாருக்கும் ஏற்படுவதில்லை. அது சில பரம்பரை காரணிகள், வேறு சில காரணிகளால் ஒவ்வொருடைய தோலும் ஒவ்வொரு மாதிரியான விளைவை காட்டும். சில சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் ஏட்டோபி என்று சொல்லி சொல்லுவோம். அதாவது பரம்பரையாகவே அவர்களுடைய தோலில் வந்து எக்ஸிமா என்று சொல்லி சொல்ற அலர்ச்சித்தன்மை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு அதிகம். அவர்களிடம் மற்ற அலர்ச்சித்தன்மையான பிரச்சனை, அலர்ஜியோட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கும். உதாரணமாக முட்டு, சில சாப்பாடுகளுக்கு அலர்ஜி, அதுகளெல்லாம் சே ஒன்றோட ஒன்று சேர்ந்தது. அப்ப அப்படியான தோல் பிரச்சனை உள்ள பிள்ளைகள் இப்படி மண்ணில் இறங்கி விளையாடும் போது சின்ன சின்ன பூச்சிகள், எறும்போ அல்லது நுளம்போ, ஈவன் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகளோ கடிக்கேக்குள்ள அவை இந்த தோல் சாதாரணமான மற்றொருவருடைய தோலுடன் ஒப்பிடும் போது வித்தியாசமான விளைவை காட்டும். நாங்கள் பெப்பியுலர் ஏரியான்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப அதுல வந்து அவைக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். அது அநேகமா சின்ன பிள்ளைகள்ல பொது அவைய வளர்ந்து வளர்ந்து கொண்டு போக அது இல்லாம போயிடும். அப்ப அதால அதுக்காக பிள்ளைய வந்து மண்ணுக்கு இறங்கி விளையாட வேண்டாம்னு தவிர்க்க இயலாது. ஆனா சில சில தோல் பிரச்சனை உடைய பிள்ளைகளுக்கு சில சில இதுகளை நாங்கள் தவிர்க்குமாறு நாங்கள் ஆலோசனை வழங்குவோம். அப்ப அவ்வாறு ஒரு வைத்தியர் ஆலோசனை கூறியிருந்தால் அதுகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் தோலில் இல்லை, விளையாடுவதில் எந்த ஒரு தடையும் இல்லாத ஒரு பிள்ளையை அது தவிர்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனா அப்படி விளையாடினா பிறகு நாங்கள் உகந்த எங்களோட ஹைஜீனிக் மெஷர்ஸ் என்று சொல்றது, அதாவது வாஷ் பண்ணி சோப் போட்டு கழுவி இரண்டு அதுகளை இப்போ சுகாதாரமாக இருந்தால் சரி.
சரி, நாங்கள் பார்க்கலாம். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு தோல் சார்ந்த நோய் இருக்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஏனையவர்கள், பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், ஒரு குடும்பத்தில் எல்லோரிடம் எல்லோரும் வந்து தற்போது ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு சவர்க்காரம் அல்லது ஒவ்வொரு துவாய் போன்றவற்றை பாவிப்பது குறைவு. எனவே அவ்வாறானவர்களுக்கு நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்?
ஒருவருக்கு குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு தோல் நோய் இருக்கின்றதோ இல்லையோ, பொதுவாகவே ஒரு துவாய் அல்லது சவர்க்காரம், படுக்கை விரிப்புகள் போன்றவை வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொன்று பாதிப்பது ஒரு தனிப்பட்ட சுகாதாரத்துக்கு இன்றியமையாதது. அது அத்தியாவசியமானது. அது தோல் நோய் ஒருவருக்கு இருக்கோ இல்லையோ அதுதான் ஒரு நல்ல ஒரு வழிமுறை, ஒரு சுகாதார வழிமுறை. தனித்தனியே ஒவ்வொருவரும் தங்களுடைய பொது இது இதுகளை தனித்தனியே வச்சிருக்க வேண்டும்.
குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு நோய் ஏற்படுகின்றது என்றால் இப்போ அது எந்த வகையான நோய் என்பதை பொறுத்து தான் அடுத்தவர்கள் அதற்கு எவ்வாறான பாதுகாப்பு அல்லது வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஒரு தொற்று நோய், அது ஒரு பாக்டீரியா தொற்று நோயா இருக்கட்டும் அல்லது ஒரு பங்கஸா இருக்கட்டும், அப்போ அவ்வாறான தொற்று நோய்கள் வந்து ஒருவரிடம் இருந்து ஒரே குடும்பத்தில் உள்ளவர் இன்னொருவருக்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உதாரணமாக எடுத்தோம்னு சொன்னால் வட்டக்கடி என்று சொல்லுவோம், டீனியா அல்லது ரிங் வேர்ம்னு சொல்லி, அது குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு வந்தால் அடுத்தவருக்கு வந்து பரவக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஏன்னு சொல்லி சொன்னால் அவங்களோட பெட்ஷீட், துவாய், மற்ற இருக்கிற கதிரை இதுகள்ல இருந்து ஒரு ஆளை இருந்து மற்ற ஆளுக்கு வந்து தொற்றலாம். மற்ற ஸ்கேபிஸ் என்று சொல்லுவோம், ஸோ சிரங்கன்னு சொல்லி, அதுவும் வந்து ஒரு ஆள்லேருந்து மற்ற ஆளுக்கு வந்து குயிக்காக வந்து வேகமாக பரவும். அப்போ அப்படியான நோய்கள் இருக்கைக்குள்ள வந்து நாங்கள் ஒரே சில ப சில அறிவுரைகளை வந்து சொல்லுவோம். ஒரே நேரத்தில் எல்லாரும் மருந்தெடுக்க வேணும், மற்ற ஒரே நேரத்தில் எல்லாரும் அந்த குறிப்பிட்ட சுகாதார வழிமுறைகளை பின்பற்ற வேணும். சில வருத்தங்கள், சில தோல் நோய்கள் இருக்கு, அது வந்து தொற்று நோய் அல்ல. அப்போ அவ்வாறான தொற்று நோய்களுக்கு மற்ற அங்கத்தவர்கள் வந்து பயப்பட தேவையில்லை. தொற்று நோயான விஷ விஷயங்களுக்கு மட்டும் அதுக்குரிய வழிமுறைகளை பின்பற்றினால் சரி. ஆனால் ஒரு நோய், தோல் நோய் இருக்கின்றதோ இல்லையோ, நீங்க சொன்ன மாதிரி துவாய், பெட்ஷீட், சீப்பு, சவர்க்காரம் என்பவற்றை வந்து ஒவ்வொரு தனியாலும் தனக்கு தனக்கு தனியாக வைத்திருப்பது சிறந்த சுகாதார நடைமுறை.
நன்றி. இன்றைய தினம் ஒரு நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சி நாங்கள் பார்த்திருந்தோம். அதாவது இந்த தோல் நோய் சார்ந்த நோய்கள் எவ்வாறு ஏற்படுகின்றது, இதிலிருந்து எவ்வாறு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். குறிப்பாக முக்கியமான ஒரு விடயத்தை டாக்டர் கூறியிருந்தார். அதாவது இந்த எந்த கிரீமாக இருந்தாலும் என்ன, நீங்கள் பயன்படுத்துகின்ற மருந்து வகைகளாக வகைகளாக இருந்தாலும் என்ன, உரிய மருத்துவரினுடைய ஆலோசனையை பெற்று அவற்றை பயன்படுத்துவதன் மூலம் சாத பாதகமான தன்மையிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். டாக்டர் ஜனனி தீபன் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் திரு மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.